காதல் என்கிற ஒன்று எந்த அளவிற்கு ஒரு கொலைக்களத்துல முடிகிறதுக்கு பின்னாடி ஜாதிய வக்கிரம் அப்படிங்கக்கூடிய புள்ளி மட்டும்தான் இருந்துச்சு. கவின் விவகாரம் வந்து நமக்கு இன்னொரு முக்கியமான புள்ளியை தொடங்கி வைக்குது.
ம்.
பொருளாதாரம் ஒரு விஷயமே இல்லைங்கிறத காட்டுது. ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிக்க, ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிக்க, அது எங்களுக்கு விஷயமே இல்லை, நீ என் ஜாதி இல்லைன்னு காட்டுது.
ம்.
அப்பா அம்மா மீது வழக்கு நடவடிக்கை பாய்கிறது. இப்ப இந்த பொண்ணு அதே ஸ்டாண்ட்ல நாங்கள் இருவரும் காதலித்தோம் என்று சொன்னா மட்டும்தான் இந்த வழக்குல ஆணவ கொலை என்கிற ஒரு பதம் நிற்கும் கடைசி வரை. சோ இந்த பெண் காதலுக்கு உண்மையாக இருக்க போகிறாளா அல்லது இந்த பெண்ணினுடைய நடவடிக்கை எப்படி மாறப்போகிறதுங்கிறத பொறுத்து தான் இந்த வழக்கினுடைய போக்கெல்லாம் நம்ம பேச முடியும்.
ம், ம்.
இப்ப இந்த அப்பாவும் அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணி கொலை செய்து அனுப்பி விட்டாங்களா இல்லையாங்கிறதுலாம் நமக்கு வாக்குமூலத்துலதான் தெரியும். பட் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில அவர்கள் இருக்கிற தைரியத்துல கூட இவன் பண்ணிருக்கலாம். இருபத்தோரு வயசுல சுர்ஜித் வந்து இவ்வளவு பெரிய ஒரு கொலை அப்படிங்கிற ஆயுதத்தை கையில எடுக்கிறான். வீட்டுல இருக்கக்கூடிய பையன் ஒரு அரிவாளை கொண்டுட்டு போறான் பொது இடத்துக்கு, அவனே போய் காவல் நிலையத்துல சரண்டர் ஆகுறான். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு கோர்க்கப்பட்ட காட்சிகள் போல இருக்குல்ல.
The Debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுவாமிநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நெல்லையில கேடிசி நகர்ல இருபத்தி ஏழு வயதான கவின் அப்படின்ற ஒரு இளைஞர் கொல்லப்பட்ட சம்பவம் அப்படின்றது தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கு. அந்த சம்பவத்தை விட்டு ஒட்டி ஆணவ படுகொலை ஏன் நடக்குது அப்படின்றத நம்ம பேசலாம். அதற்கு முன்னாடி இந்த சம்பவத்தோட பின்னணி என்ன, எந்த, எந்த இடத்துல அந்த சம்பவம் நடந்துச்சு?
நிச்சயமா திருநெல்வேலியில கேடிசி நகர், கேடிசி நகர் பகுதி அப்படிங்கிறது கட்டபொம்மன் நகர் பகுதி, அதான் கேடிசி நகர் அப்படி பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கேடிசி நகர் பகுதியில ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸோட டிப்போ அந்த மாதிரியான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி தான் அந்த கேடிசி நகர் பகுதி. அந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு சித்த மருத்துவமனை ஒண்ணு இருக்கு. அந்த சித்த மருத்துவமனையில தான் அவர் வந்து இறந்து போன கவின் அவர்கள் காதலிக்கக்கூடிய அந்த பெண் அங்கதான் வேலை செய்யறாங்க. அங்க வந்து மருத்துவமனையில தான் அவங்க வந்து வேலை செய்யறாங்க.
ஓகே. ம்.
அந்த இடத்துக்கு அவர் தன்னோட தாத்தாவை அழைச்சிட்டு வர்றாரு, சிகிச்சைக்காக அழைச்சிட்டு வர்றாரு. நீண்ட காலமா காதலிச்சிருக்காங்க. உங்க காதல் எங்க இருந்து தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இருந்து தொடங்குது.
ம்.
தூத்துக்குடியில தான் கவின் பள்ளிக்கூட படிப்பெல்லாம் படிச்சார்.
ம்.
அதே தூத்துக்குடியில தான் இந்த காதலியும் இருந்திருக்காங்க. அவங்க குடும்பம் அங்கதான் இருந்திருக்காங்க. அவங்களுடைய அப்பாவும் அம்மாவும் இன்னைக்கு வந்து ஒருத்தர் அப்பா அம்மால ஒருத்தவங்க ராஜபாளையத்துல பட்டாலியன் போலீஸ்லயும், இன்னொருத்தவங்க தென் மாவட்டங்கள்ல அதே மாதிரி மணிமுத்தாறுல பட்டாலியன் போலீஸ்லயும் இருக்கிறதுனால அவங்க போயிட்டு வர்ற வசதிக்காக தான் இவங்க கேடிசி நகருக்கு மாறி இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த குடும்பமே வந்து பெண்ணினுடைய குடும்பமும் தூத்துக்குடியில தான் இருந்திருக்காங்க.
ம்.
இந்த பையன் அதாவது கவின் அவர்களுடைய சொந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறுமுகமங்கலமா இருந்தாலும் அவங்களும் உங்களோட கல்விக்காக எஜுகேஷனுக்காக எல்லாம் ஆரம்ப காலத்துல தூத்துக்குடியில தான் இருந்திருக்காங்க.
ம்.
சோ இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து இது ஒரு ஆணவ கொலையெல்லாம் அப்படி பேசுறதுக்கெல்லாம் முன்னாடியே ரெண்டு பேரும் ஒரே பள்ளியில நண்பர்களா முதல்ல தங்களோட கேரியரை தொடங்கினவங்க.
ம்.
ம்.
சிபிஎஸ்சி பள்ளி, அதுவும் நல்ல சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துலதான் படிச்சிருக்காங்க. அதுலயும் உயிரிழந்திருக்கக்கூடிய கவின் வந்து ஸ்கூல் டாப்பரா வந்திருக்காரு. அவர் டென்த்லயும் சரி டுவெல்த்லயும் சரி ஸ்கூல் டாப்பரா வந்திருக்காரு.
ம்.
அந்த அளவுக்கு நல்ல படிக்கக்கூடிய பையனும் கூட. ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே நட்பா பழகுறாங்க. நட்பா பழகி பழகி ஒரு கட்டத்துல அது காதலா மாறுது.
ம்.
காதலா மாறுகின்ற தருணத்துல பொதுவா இந்த பையன் நல்ல ஐடி கம்பெனில வேலை பார்க்கிறார். ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாயில இருந்து ஒன்னே முக்கால் லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்கக்கூடியவர். அவர் குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு மேலதான் வாங்குறாரு. இவருக்கு ஒரு தம்பி இருக்காரு பிரவீன், அவரும் ஐடி கம்பெனில தான் ஒர்க் பண்றாரு.
ம். ம்.
உங்க அப்பா வந்து ஒரு விவசாயி சந்திரசேகர். அதே நேரத்துல அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒட்டப்படாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில யூனியன் ஸ்கூல் இருக்கு, அதாவது கவர்மெண்ட் வேலை, அரசு ஊராட்சி ஒன்றிய பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்துல டீச்சரா இருக்காங்க.
ம்.
ஒரு ஒரு பச்சை ஆமா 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 ஆஹ் அதாவது உங்க உங்க அப்பா விவசாயி தான், அம்மா வந்து ஒரு டீச்சர், கவர்மெண்ட் டீச்சருக்கு பையன் தான் அவரு.
சோ இவங்களும் செட்டில்டு ஃபேமிலி தான். ம். ம்.
இன்னொன்னு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்காரு. அப்ப இந்த இந்த இடத்துல நான் என்ன சொல்லுவேன்னா, பொருளாதாரம் இங்க ஒரு பிரச்சனையே இல்லை.
ம். ம்.
அவருடைய ஜாதி படிநிலை மட்டும்தான் இந்த பிரச்சனையா இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு முன் விவரமா இதை நான் சொல்ல விரும்புறேன்.
ம். ம்.
அப்ப வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்காங்க. ரெண்டு வீட்டுக்கும் இவர்கள் ரெண்டு பேரையுமே தெரிந்திருக்கிறது. ரொம்ப குறிப்பா அவருடைய தம்பிக்கும், இப்ப கொலை சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கக்கூடிய அவருடைய சகோதரர் சுர்ஜித்துக்கும் தெரியும், இவங்களை தெரியும்.
சுர்ஜித்.
அந்த அளவுக்கான ஒரு நட்பா இருந்துச்சு. ஒரு கட்டத்துல நட்பு காதலா மாறுது. நம்ம நம்ம ஆஹ் லாப்படியே நம்ம உரிய வயதை அடைந்து விட்டோம்னா யாரும் யாரையும் காதலிக்கலாம். அந்த காதல் பெண்ணும் ஆணும் காதலிக்கிறதுல எந்த சட்ட சிக்கலும் இல்லை, எந்த நடைமுறை சிக்கலும் இல்லை. ஆனால் இந்த காதலுக்கு குறுக்கே நிற்கின்ற சில நபர்களால இன்றைக்கு வந்து அதுல ரொம்ப குறிப்பா அந்த பெண்ணினுடைய தம்பி சுர்ஜித்தால ஒரு சித்த மருத்துவமனைக்கு தன் தாத்தாவை அழைச்சிக்கிட்டு வர்றப்ப துள்ள துடிக்க அந்த சாலையிலேயே வைத்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு கவின். உண்மையிலே அந்த குடும்பத்துக்கு பேரிழப்புங்கிறத தாண்டி தென் மாவட்டங்கள்ல இன்னமும் ஜாதிய வன்மம் வக்கிரமம் கொஞ்சம் கூட குறையல அப்படிங்கிறத இந்த சம்பவமும் இன்னைக்கு நமக்கு கோடிட்டு காட்டியிருக்கு.
ம்.
இதுல ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்மளே ஒரு ஒரு பொண்ணை காதலிக்கிறோம். காதலிக்கிற பொழுது அந்த காதலி எங்க வேலை செய்யறாங்களோ அந்த இடத்துல போய் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கிக்கிறதுல இன்னைக்கு சாதாரண விஷயம் தான்.
ம். ம்.
ஒரு ஒரு ட்ரெயின்ல அந்த பொண்ணு போயிட்டு இருக்காங்க, சென்னை போறாங்க அப்படின்னாலே நம்ம நமக்கு அதை ஒட்டி சென்னை பயணம் வந்துராதா அப்படின்னு அப்படின்னு இயங்கக்கூடிய வயது தானே அந்த பது அந்த ஒரு காதலிக்கக்கூடிய பருவங்கிறது. சோ அந்த இயல்பாகவே அந்த பொண்ணு அந்த சித்த மருத்துவமனையில வேலை செய்கிறப்ப தன் தாத்தாவும் வீட்டுல உடம்பு சரியில்லாம இருக்காரு, அவர் அந்த ஆஸ்பத்திரியிலேயே கூட்டிட்டு போய் காட்டலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு சராசரியா ஒரு காதலன் சிந்திக்கக்கூடியதான்.
ம்.
ஆனா அதுல வந்து ஒரு ஒரு அந்த காதல் என்கிற ஒன்று எந்த அளவிற்கு ஒரு கொலைக்களத்துல முடிகிறதுக்கு பின்னாடி ஜாதிய வக்கிரம் அப்படிங்கக்கூடிய புள்ளி மட்டும்தான் இருந்துச்சுங்கிறது உண்மையிலே.
ம். இல்ல, இப்ப அவங்க ஃபேமிலிலயும் படிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் காவல்துறையில இருக்கிறாங்க. அந்த பையனும் ஓரளவு படிச்சிருக்காங்க. அந்த சம்பவத்தை செஞ்ச பையனும். அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு அதை பத்தின ஒரு புரிதலே இல்ல. பையன் நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல இடத்துல இருக்காங்க அப்படின்றத யோசிக்காம அந்த ஜாதி அப்படின்ற ஒண்ணுதான் ஒரு முக்கியமான விஷயமா பாக்குறாங்களான்னு இன்னும் அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல சமூக தளத்துல எல்லாரும் அதை பேசுறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல நிச்சயமா நீங்க கேட்டதை போல அந்த கொலையாளி சுர்ஜித் வந்து பிகாம் படிச்சிருக்காரு, ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்காரு.
ம்.
அவர் சும்மாதான் இருக்காரு, எந்த வேலைக்கும் போகல. நீங்க இயல்பாகவே இந்த தென் மாவட்டங்கள்ல என்ன பிரச்சனைனா, நீங்க அருமையா கேட்டீங்க, ரெண்டு பேருமே படிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே படித்திருந்தாலும் கூட இங்க என்ன பிரச்சனை நடக்குது தென் மாவட்டங்கள்னா, சமூக வலைதளங்கள்ல ஜாதி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் இந்த குடும்பத்துக்குள்ள இருந்து கதையை எடுத்துட்டு வரல, இந்த குடும்ப கதையாக ஆஹ் படித்தவர்களும் செய்யறாங்கிற.
படிச்சவங்களும் அதை செய்யறாங்களா?
இன்னைக்கு சோசியல் மீடியாக்களை பேஸ்புக்கை, இன்ஸ்டாகிராம, ட்விட்டரை யூஸ் பண்றது யாருமே ரொம்ப சாதாரண மக்கள் பயன்படுத்துறாங்க கூட அவர்கள் அதிகமா பயன்படுத்தல. அந்த வெளி ரொம்ப படித்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய வெளியா தானே இன்னைக்கு இருக்கு. அவர் ஒரு இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், பேஸ்புக்கா இருக்கலாம், ட்விட்டரா இருக்கலாம். இந்த மாதிரியான தளங்கள்ல நீங்க ஒண்ணுமே இல்லை, ஏதோ ஒரு ஜாதி பேரை போட்டு நெல்லையின் ஃப்ரெண்ட்ல போடுங்க, திருநெல்வேலி அல்லது நெல்லைன்னு ஃப்ரெண்ட்ல போட்டு ஏதோ ஒரு ஜாதி பேரை போட்டு நீங்க சர்ச் பண்ணி பேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ பாத்தீங்கன்னா பத்து குரூப் எடுக்கலாம் உங்களால. அதுல ஃபுல்லாவே ஒரு தவறான கருத்துக்கள் விதைக்கப்படுது.
ம்.
இப்ப இந்த சுர்ஜித்து கூட அப்படிதான் நடந்திருக்கு. அவர் இருபத்தோரு வயது தான் ஆகுது அந்த பையனுக்கு.
ம்.
அவனுக்கு இனிமேல் தான் பெரிய எதிர்காலமே இருக்கு, பெரிய ஃபியூச்சரே இனிதான் வந்திருக்கும். அப்பாவும் அம்மாவுமே போலீஸ்ல எஸ்எஸ்ஐயாவும் எஸ்ஐயாவும் இருக்கக்கூடியவங்க. அப்ப எத்தனை குற்ற வழக்குகள் அந்த குடும்பம் டீல் பண்ணிருப்பாங்க இயல்பாக.
கேள்வி அங்கதான் வருது. அவங்களே வந்து ஒரு சமூகத்துல ஒரு முக்கியமான பொறுப்புலதான் இருக்கிறாங்க. தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறை சேர்ந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தர் இப்படி ஒரு சம்பவத்தை செய்யறாங்க அப்படின்றப்பதான் அது இன்னும் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
நிச்சயமா அது வந்து அதான் ஜாதிய வக்கிரம் வந்து இளைஞர்கள் மனதுல விதைக்கப்படுது. நான் இப்ப இதுல வந்து இன்னைக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வர, நான் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் முன்னாடி வர அந்த பாடி யாரும் வாங்கல உறவினர்கள்.
இன்னும் வாங்கல. ம்.
அங்க ஹைகிரவுண்ட், அந்த ஹைகிரவுண்டு ஜிஹெச்ல வந்து பாடியை வச்சிருக்காங்க. முக்காணி அப்படிங்கக்கூடிய பகுதியில, அதாவது திருச்செந்தூர்ல இருந்து தூத்துக்குடி போகக்கூடிய சாலையில அந்த இறந்து போன கவினினுடைய உறவினர்கள் குடும்பத்தினர் பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு ஒரே காரணம் தான், அவங்களுக்கு அப்பாவையும் அம்மாவையும் கைது பண்ணுங்கிறாங்க. பெண்ணினுடைய அப்பாவையும் அம்மாவையும் கைது பண்ணுங்கன்னு போராட்டம் பண்றாங்க. பட் அது நாளைக்கு அந்த கைது அவர்களை உள்ள சேர்க்கிறாங்களா இல்லையா என்பதை பொறுத்து தான் நம்ம இப்போதைக்கு வழக்கு போடப்பட்டிருக்கு. அவர்கள் மீதும் ஆறு வழக்குகள் பதியப்பட்டிருக்கு.
ம். சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஆனா இதுல வந்து அவர்கள் ஆமா அவர்களுடைய முழு பின்னணி என்ன என்பது நம்ம வந்து அவர்களை ஒருவேளை கைது செய்யப்பட்டால் அவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குமூலத்துலதான் நமக்கு தெரிய வரும். ஆனா இந்த பையனை இப்படி பொறுப்பற்றதா வளர்த்திருக்காங்கல்ல, அதுவே அவர்கள் சமூகத்திற்கு அவர்கள் கொடுத்த ஒரு பெரிய கொடுமையான விஷயங்கிற.
ம். ம்.
எத்தனை வழக்குகளை டீல் பண்ணிருப்பாங்க ஒரு நாள்ல, எத்தனை குற்ற வழக்குகள், ஒரு எத்தனை எஃப்ஐஆர்ஸ் எழுதியிருப்பாங்க, ஒரு எஸ்ஐயாக இருக்கிற பொழுது எத்தனை எஃப்ஐஆரை பார்த்திருப்பாங்க, எவ்வளவு மனிதர்களை ஃபேஸ் பண்ணிருப்பாங்க.
ம்.
பட் அது எல்லாம் மிஞ்சி ஜாதி மட்டுமே மனதுல தங்கி நிக்கிறதுக்கு தென் மாவட்டங்கள் வந்து ரொம்ப குறிப்பா அந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள் வந்து என்ன படித்திருந்தாலும், நான் இதை சொல்றேன் எந்த தயக்கமும் நான் சொல்லல, பல பேருடைய மனநிலை அப்படி இருக்கு. அதே நேரத்துல பாராட்டத்தகுந்த மனிதர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க தென் மாவட்டங்கள்லயும்.
ம். ம்.
ஜாதியெல்லாம் கடந்து சாதித்த மனிதர்கள் இருக்கிறாங்க. நாட்டு விடுதலைக்கு முன்வரிசையில வந்து நின்ற பல்வேறு சமூக மக்களும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. நீங்க நெல்லை மண்டலத்தை போல நீங்க சுதந்திர போராட்ட வீரர்கள் வேற எங்க இருந்து நீங்க எடுத்துட்டு வர முடியாது. அவ்வளவு மனிதர்கள். ஒரு ஒரு முற்படுத்தப்பட்ட சமூகத்துல பிறந்த பாரதியார் தான் காக்கை குருவி எங்கள் ஜாதிங்கிறார். அந்த அந்த மண்ணை சொல்றேன், அந்த திருநெல்வேலி மண்ணுக்கான பெருமையை சொல்றேன்.
ம்.
அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட இங்க வந்து இந்த பகுதியில வந்து ஒரு ஒரு ஜாதிய வக்கிரம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே உச்சமா தான் இருக்கு. அதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். கல்விக்கும் சமூக மாற்றத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நம்ம பாடம் படிக்கிறோம் பிரதீப், பெரியார படிக்கிறோம், ஏதோ ஒரு தலைவர்களுடைய வரலாறை படிக்கிறோம்.
ம்.
அது ஏதாவது நம்ம வந்து நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கிற பொழுதோ கல்லூரியில் படிக்கிற பொழுதோ அதுபடி வாழணும்னு நமக்கு போதிக்குதா கல்வி?
ம், ம்.
அது ஒரு ஒரு இன்னைக்குமே நம்ம திருக்குறளை மனப்பாட பகுதியில ஒரு ஒரு பத்து மார்க் எடுக்கிறதுக்கு தானே படிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் எப்படி ஒரு கல்வியால் மாற்றம் வந்துடும் நம்ம பேசலாம். ஒரு சமூக மாற்றம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சிங்கிறது இங்கு நடக்கக்கூடிய விழிப்புணர்வுகள் வழியா தான் நடக்கும்.
ம்.
நான் இன்னொரு மிக முக்கியமான புள்ளிக்குள்ள கூட போலான்னு நினைக்கிறேன் ஒரு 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 நிமிடத்துல.
ம், ம்.
அதை நீதிபதி சந்துரு ஒரு அறிக்கை தாக்கல் செய்திருந்தார் தமிழக அரசு.
ம்.
அந்த அறிக்கையில பள்ளிகள்ல ஜாதி கயிறுகள் கட்டக்கூடாது அப்படிங்கிறது அந்த அறிக்கையினுடைய முக்கியமான ஒரு அங்கம். இன்றைக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அந்த அறிக்கையில எங்கேயுமே தமிழ்நாட்டுல அமல்படுத்தல. அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு உத்தரவு அமல் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு உத்தரவா பிறப்பித்தால் கூட அதுல பாஜக போன்ற கட்சிகள் வந்து இந்துத்துவ உணர்வுகளை அது கொச்சைப்படுத்தும்.
ஆ, படுத்து.
ஒரு கோயில்ல போயிட்டு வந்து கருப்பு கயிறு கட்டுவாங்க, அது எப்படி நீங்க வந்து தப்புன்னு சொல்லலாம் அப்படின்னு பயங்கரமா களமாடுனாங்க. பட் நெல்லையில எல்லாம் களம் எப்படின்னா, மஞ்சள் கயிறு கட்டி இருக்கிறவர்கள் எல்லாம் ஒரு ஜாதி, பச்சை கயிறு கட்டி இருப்பவர்கள் எல்லாம் ஒரு ஜாதி அப்படின்னு அடையாளப்படுத்துவதற்காக கயிறு கட்டுறாங்க.
ம். ம்.
ஜாதிய கயிறு கட்டக்கூடிய மாண்பு நீங்க நெல்லையில இருக்கக்கூடிய ஏதாவது கல்லூரி பேராசிரியர்கள்
ம். அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாரும் தட்டி கேட்கறது இல்லையா?
இல்ல ஆசிரியர்கள் அதை எப்படி தட்டி கேட்க முடியும்? இன்னைக்கு பார்த்தோம், இன்னைக்கு இப்போ ஒரு செய்தி ஓடிட்டு இருக்கு.
ம்.
பாப்பாக்குடிங்கிற ஊர்ல இரண்டு சமூக இள மாணவர்கள் பதினொன்னோ பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடையில ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டையை தடுக்க ஒரு எஸ்ஐ போறாரு. அந்த எஸ்ஐயை அவர் கொல்வதற்காக போவதாக தகவல் வருது. எஸ்ஐ தற்காப்புக்காக துப்பாக்கியால் சுடுகின்ற அளவுக்கு போற பகுதிகள் இது.
ம்.
சென்சேஷனலா இருப்பாங்க, உணர்வு பூர்வமா இருப்பாங்க ஜாதியோடு.
ம், ம்.
அது வந்து ஒரு ஒரு அது வந்து காலப்போக்கில தான் மாற்ற முடியும்.
ம், ம்.
எந்த ஒரு பிரச்சனைக்கும் உடனே இன்றைக்கு படுத்து நாளைக்கு எந்திரிச்சா தீர்வு வந்துடாது.
ம்.
அப்ப இங்க என்ன செய்யணும்னா நிறைய தொழில் வாய்ப்புகளை முதல்ல கொடுக்கணும்.
ம்.
எவ்வளவு பேர் வேலை இல்லாம இருக்காங்க இந்த பகுதிகளில்.
ம். ம். ம்.
வேலை இல்லாம இருக்கிறவங்களோட புகலிடமா ஜாதிய
இப்ப இந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்ல. கவின்குமார் கொல்லப்பட்ட ஒரு சம்பவம் மட்டும் இல்ல. நெல்லையில இப்ப ரீசெண்டா எவ்வளவோ சம்பவங்கள் நம்ம வந்து எடுத்து உதாரணத்துக்கு கூறலாம். அப்படி இருக்கிறப்ப காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்ல காவல்துறை செயல்படாம இல்ல ஜாதி விஷயத்துல அவங்களுக்கு அதுல மோட்டிவ் இல்ல, இப்படி அடிச்சுட்டு போட்டோம் அப்படிங்கிறதுல. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப தலை சிக்கலான வேலை அது. இப்ப நான் சொன்னேன் பள்ளிக்கூடத்துல ஜாதி கயிறு கட்டுற வழக்கம் இருக்குன்னு.
ம், ம்.
அதே மாதிரி திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போவாங்க. அந்த திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போகும்போதே கொடியை பிடிச்சு விட்டு போன வரலாறுலாம் இந்த மாவட்டங்கள்ல இருக்கு.
ம். ம்.
மஞ்சள் கொடியை பிடிச்சிட்டு பச்சை கொடியை பிடிச்சிட்டு போன வரலாறுலாம் இருக்கு. அதையெல்லாம் ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்பாக தடுத்து நிறுத்தினாங்க காவல்துறை.
ம்.
அப்படி தடுக்க தடுக்காத வரைக்கும் அவர்களுக்குள்ள அங்கேயும் கூட மோதல்கள் நடந்த வண்ணம் தான் இருந்துச்சு. பட் அதையெல்லாம் இன்னைக்கு தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ம்.
பட் காவல்துறையால என்ன செய்ய முடியும்? காவல்துறைக்கும் ஒரு ஜாதி இருக்குல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிறவர்கள் இந்த பகுதியில உள்ள ஒரு எஸ்ஐ இந்த ஆளு இப்படிதான் பேசுறாங்க திருநெல்வேலியில.
ம், ம், ம்.
எஸ்ஐ எங்காலு, எஸ்ஐ இந்த கம்யூனிட்டி, இன்ஸ்பெக்டர், இந்த மனநிலையை மக்கள் கிட்ட தான் மாற்றம் செய்ய முடியும். உங்களுக்கு காவல்துறை மட்டுமே இதை மாற்றம் கொண்டு வந்துட முடியாது.
ம், ம்.
ஏன்னா இது வந்து காவல்துறை டீல் பண்ற சமாச்சாரமே இல்லை. அரசு மட்டத்துல நான் அதை தான் சொல்ல வந்தேன்.
ம்.
ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. தென் மாவட்டங்கள்ல ஜாதிய விஷயங்கள் வன்மங்கள் போறதுக்கு என்ன செய்யணும் என்று தமிழக அரசிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கையில தென் மாவட்டங்கள்ல ரொம்ப குறிப்பா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல வேலை வாய்ப்புகளை அதிகரிச்சுட்டாலே ஜாதி பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல முக்கியமா குறிப்பிட்டிருந்தாங்க.
ம், ம்.
இப்ப நீங்க இந்த இடத்த அப்படி நீங்க கவின் விவகாரத்தோட பொருத்தி பாருங்களேன். நான் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். இப்ப அந்த அறிக்கையை கூட இது கேள்விக்குறியாக்குது. கவின் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய இளைஞர், சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிச்சிருக்காரு, நல்ல தரமான பள்ளிக்கூடத்துல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிச்சிருக்காரு.
ம். ம். ம்.
அவருடைய தம்பி பிரவீனா ஐடி கம்பெனில வேலை பார்க்கறான். அம்மா கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க.
ம்.
அப்பா விவசாயினாலும் ஒரு பெரு விவசாயி தான், சின்ன விவசாயிலாம் கிடையாது, ஓரளவு நல்ல நிலப்புலங்கள் உள்ள ஒரு விவசாயி தான். இப்படியெல்லாம் பொருளாதார சிக்கல் இருந்தாலும் கூட அங்க ஜாதி குறுக்கு வந்து நின்றுக்கல. அவர் அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதனால அங்க ஜாதி குறுக்க வருது இல்ல.
ம்.
அதே இதை நம்ம அந்த அறிக்கையை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் பார்த்தா சுர்ஜித் இருபத்தோரு வயதாகுது, பிகாம் முடிச்சிருக்கா, எந்த வேலைக்கும் போகல.
ம். போல. ம்.
ஒருவேளை இந்த பையன் வேலைக்கு போன மாதிரி கவின் வேலைக்கு போன மாதிரி இருபத்தோரு வயசுல கவின் வேலைக்கு போயிட்டான், இருபத்தெட்டு வயசுல ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய் சம்பளத்துல வந்து நிக்கிற மாதிரி சுர்ஜித் பிகாம் முடிச்ச உடனே பொட்டியை கட்டிட்டு மெட்ராஸ் போயிருந்தா, அல்லது இங்கேயே ஏதாவது திருநெல்வேலியில ஒரு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய நிறுவனமா போய் சேர்ந்திருந்தா அந்த அறிக்கை உண்மையாயிருதுல்ல.
ம். ம், ம்.
அப்ப இங்க பிரச்சனை
சோ அரசாங்கமும் இதுல பொறுப்பேற்க வேண்டியது இருக்குன்னு சொல்றீங்க. இன்னும் கூடுதலா கையாண்டிருக்கலாம் இது மாதிரி விஷயங்கள அப்படின்னு.
நிச்சயமா நிச்சயமா அப்படின்னா மட்டும்தான் இது போன்ற விஷயங்களை தடுக்க முடியும்.
இதுல இன்னொரு
இன்னொன்று இன்றைக்கு
ஆ முடிச்சிருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க இன்னொன்று இன்னைக்கு இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி மாதிரியான மாவட்டங்கள்ல பள்ளிகள் கல்லூரிகள் அளவுலேயே ஜாதிய வன்மம் இருக்குங்க. அதை நீங்க நிறைய பார்க்கலாம்.
ம், ம்.
சின்னத்துறை மாணவன் பார்த்தோம் நம்ம கொஞ்ச நாட்களுக்கு முன்பு, எவ்வளவு பெரிய பேசு பொருளாச்சு நாங்குநேரி சின்னத்துறை விவகாரம்.
ம். நாங்குநேரி.
அப்ப அது மாதிரி ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு சம்பவம் நடக்கிறதும் அதை பற்றி விவாதிக்கிறதும் இனிமேல் நடக்காதுன்னு நம்ம சொல்றதும் அது பொருத்தமா இருக்காது. ஏன்னா பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது என் பக்கத்துல இருக்கிறவன் ராமன்னா ராமன், என் பக்கத்துல இருக்கக்கூடியவன் ஆஹ் சேதுபதினா சேதுபதி, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சா போதும். அவன் என்ன ஜாதி என்ன மதம் என்பதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
ம், ம், ம்.
ஆனால் இன்னைக்கு அப்படித்தான் ஒரு நட்பு வட்டத்தையே உருவாக்குகிற சூழல் வந்திருக்கும் பொழுது நீதிபதி சந்துரு அவர்கள் கொடுத்த அறிக்கையை இந்த இந்த மாதிரியான வலதுசாரி அமைப்புகள் சொல்கிற குரலுக்கு கட்டுப்பட்டு அமல்படுத்தாமல் இருப்பதை விட அதை அமல்படுத்துறது ரொம்ப சிறப்பானதா இருக்கும்.
ம். ம். இன்னொன்னு, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ், விசிகே போன்ற பார்ட்டியெல்லாம் அவங்க சொல்ற விஷயம் வந்து ஆணவ கொலையை தடுக்கிறதுக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்றத அவங்க வலியுறுத்திட்டே இருக்காங்க. ஆனா சிஎம் அசம்பிளில பேசுறப்ப அதுக்கான தேவையெல்லாம் இல்ல, ஏற்கனவே வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு, குற்றவியல் சட்டம்லாம் இருக்கு, அப்படி இருக்கிறப்ப எதுக்கு தனியா அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்ப ரீசெண்டா இது மாதிரி விஷயங்கள் ரொம்ப தீவிரப்படுறதை பாக்குறப்ப, அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப அதிகரிக்கிறத பாக்குறப்ப இந்த ஆணவ கொலையை தடுக்கிறதுக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்றது அவசியம் பாக்குறீங்களா?
இல்ல, நிச்சயமா அதுல வந்து ரெண்டு வகையான பார்வைகள் இருக்கு பிரதீப். ஒன்று வந்து ஆணவ படுகொலை அதிகரித்திருக்கிறதானா அதிகரிச்சிருக்கு. ஒரு டேட்டா சொல்லுது, இந்த ஆட்சி வந்ததுல இருந்து இருபத்தி நான்கு ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது.
ம்.
அதுல பல வித கிளைம் தான் பண்ணுவாங்க இது ஆணவ படுகொலைன்னு.
ம், ம்.
ஆனா அது எங்கேயும் எஃப்ஐஆர் ஆகாது, நம்ம ரெக்கார்டை காட்ட முடியாது. பட் அந்த ஆணவ படுகொலையை தடுக்கிறதுக்கு தனிச்சட்டம் வேணுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு நான் ஒரு புள்ளியில அதை கொஞ்சம் இன்னொரு புள்ளியோட இணைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
தனிச்சட்டம் தேவையில்லைங்கிற முதல்வருடைய பார்வை தான் என் பார்வை. ஏன்னா ஏற்கனவே இங்க வன்கொடுமை சட்டம் ரொம்ப தீவிரமா இருக்கு.
இருக்கு. ம்.
பிசிஆர் கோர்ட்னு ஒண்ணு இருக்கு. அந்த பிசிஆர் வழக்கில மட்டும் டீல் பண்றதுக்கு சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்கு.
ம்.
அரசு வழக்கறிஞர்கள்லயே பிசிஆர் அட்வொகேட் போடுறாங்க. கவர்மெண்ட் போஸ்டிங், அது கவர்மெண்ட் வழக்கறிஞராக திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற பொழுது ஐந்து ஆண்டுகளுக்கு பிசிஆர் அட்வொகேட் போடுறாங்க. அவர்களுடைய வேலையே பிசிஆர் வழக்கில துரிதமா முடிக்கிறதா. என் நண்பர்கள் நிறைய பேர் அதுல வழக்கறிஞர்களா இருக்காங்க, எனக்கு தெரியும். அதனால அப்ப அது ஒரு பக்கம். இன்னொரு நிலையில நீங்க இங்க ஆழமா போய் பாத்தீங்கன்னா வன்கொடுமை வழக்கு சட்டம் ஏற்கனவே இருக்கு, தேவையான அளவுக்கு சட்டங்கள் இருக்கு. அதையே நம்ம உரிய முறையில அமல்படுத்தல.
ம்.
மக்கள் கிட்ட தானே விழிப்புணர்வு விதைக்கணும். புதிய புதிய சட்டங்களை ஏற்றி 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 வைத்து விட்டா எப்படி மாற்றம் வரும்? இப்ப பெண்கள் பாதுகாப்பு, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் நம்ம பெரிய பேசு பொருளாக்கணும்.
ம்.
குற்றவாளிகளை உடனே பாரபட்சமின்றி தண்டிக்கணும், தனி சட்டம் வேணும் பேசணும். குற்றவாளிகளை உடனே பிடிக்கணும் பேசணும். அதுக்கப்புறம் பாலியல் வக்கிரங்களே இல்லையா நம்ம மாநிலத்துல?
ம்.
குற்ற சம்பவங்களே நடக்கலையா? ஒரு வட மாநிலத்திலிருந்து ஒரு சிறுமியை ஒன்று இரண்டு சிறுமிகளை தொடர்ச்சியா ஆஹ் தூக்கிட்டு போன மாதிரி எல்லாம் அந்த சம்பவங்கள், அசம்பாவித சம்பவங்கள்லாம் தொடர்ச்சியா வரதானே செய்யுது. சோ அப்ப சட்டத்தின் மூலமாக எந்த மாற்றத்தையும் இங்க விதைக்க முடியாது.
ம். பட் இருந்தாலும் இருக்கக்கூடிய சிக்கலையும் நம்ம புரிஞ்சுக்கணும்ல.
இன்னொன்று
இப்ப இத்தனை ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு, முன்னூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அதோட கன்விக்ஷன் ரேட் அப்படின்றது ஒரு நாலு பர்சன்டேஜ் தான் இருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய சிக்கலை நம்ம களைய வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குல்ல.
இல்ல, அதுதான் நான் சொன்னேன். ஏற்கனவே பிசிஆர் கோர்ட் இருக்கு.
ம்.
வன்கொடுமைகளை வழக்கு வழக்குகளை விசாரிப்பதற்காக தனி வழக்கறிஞர்கள் போட்டிருக்காங்க, அரசு தரப்பு வழக்கறிஞர்களே போட்டிருக்காங்க.
ம்.
அவர்களை தங்கள் பணிகளை துரிதப்படுத்தினா போதும்ல.
ம்.
இப்ப நம்ம ஒரு ஊருக்கு திருநெல்வேலிக்கு போறோம், ஒரு நாகர்கோயில இருந்து நான் திருநெல்வேலிக்கு போறேன், ஒரு பஸ் நிக்குது, நான் இந்த பஸ் இல்ல ஒரு புதிய பஸ் விட்டோம்னா அதுல போய்க்கிறேன் கொஞ்சம் ஸ்பீடா போகும் அப்படின்னு சொல்றது மாதிரி அது காலவரையத்தை இன்னும் தானே நீட்டு. ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற பஸ்ஸை மேம்படுத்தினா போதும்ல. அது போன்று ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்ட முறைகளை நீதிமன்றம் காட்டக்கூடிய வழிமுறைகளை துரிதப்படுத்தினா போதும்ல.
ம். ம்.
நம்ம இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்துற இன்னொரு மிக முக்கியமான புள்ளி இருக்கு நான் சொன்னேன் பிரதீப்.
ம்.
அதாவது நம்ம இன்னைக்கு சொல்றோம் சிறப்பு நீதிமன்றம் வேணுங்கிறதும் அல்லது ஒரு சிறப்பு சட்டம் வேணுங்கிறோம், சிறப்பு தனி சட்டம் வேணுங்கிறோம். பட்டியல் சமூகத்திலிருந்தே எங்களை வெளியேற்றுங்கன்னு கிருஷ்ணசாமி சொல்றாரு, அந்த பகுதியை சேர்ந்தவர் சொல்றாரு, அந்த பகுதியில அரசியல் பண்றவர் சொல்றாரு, ஜான் பாண்டியன் சொல்றாரு.
ம். ம். ம்.
அந்த குரலுக்கு என்ன நம்ம பதில் சொல்ல போறோம்? அப்ப அப்ப சமூக மாற்றத்துக்காக தானே அந்த குரல் வருது.
ம். ம். ம்.
அப்ப அந்த கிருஷ்ணசாமியினுடைய கோரிக்கையிலேயோ ஜான் பாண்டியனுடைய கோரிக்கையிலேயோ இந்த இருவரும் பேசக்கூடிய இந்த குரல்கள்ல அவர்களை அந்த பகுதியில் நடத்தக்கூடிய விதத்துலதானே அவங்க அந்த கோரிக்கை வைக்கிறாங்க.
புரியுது.
பட்டியல் சமூகத்திலிருந்தே வெளியேற்றுங்கன்னு சொல்லி இவங்களை ஒரு பக்கம் அவர்கள் கேட்கறது போல பட்டியல் சமூகத்திலிருந்து வெளியேற்றிட்டு சிறப்பு சட்டம் இயற்றினா அது யாருக்கானதா இருக்கும்?
ம்.
அப்ப இங்க நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களை கூர்மப்படுத்தணும், ஏற்கனவே இருக்கக்கூடிய சமூக அந்தஸ்து ரீதியிலான விஷயங்களை ஒழுங்குபடுத்தணும். இதுல இந்த இந்த கவின் விவகாரம் வந்து நமக்கு இன்னொரு முக்கியமான புள்ளியை தொடங்கி வைக்குது. பொருளாதாரம் ஒரு விஷயமே இல்லைங்கிறத காட்டுது. ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிக்க, ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிக்க, அது எங்களுக்கு விஷயமே இல்லை, நீ என் ஜாதி இல்லைன்னு காட்டுது. இது எவ்வளவு ஒரு இது எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு விஷயம்
அப்படிங்கிறது. சொசைட்டி எவ்வளவு டாக்ஸிக்கா இருக்கு அப்படின்றத ஒரு உதாரணம் இது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இன்னொன்னு என்ன, சில சில வாரங்களுக்கு முன்பு ஒரு சம்பவம் நடந்துச்சு பிரதீப். திருநெல்வேலியில பொதுவா இங்க வந்து மூன்று சமூகங்கள் மத்தியில கொஞ்சம் சென்சிட்டிவா இருப்பாங்க. நான் அந்த இந்த மூன்று சமூகங்களுக்குள்ள சென்சிட்டிவா இருப்பாங்கும் போது அந்த ஜாதியை சொல்றது தப்பு இல்லை. ஏன்னா இறந்து போனவரோட ஜாதியோ பெயரோ கூட அந்த பெண்ணுடைய பெயரை கூட நான் வெளிப்படுத்தல. பட் அது பேப்பர்கள் எல்லாம் வந்திருந்தாலும் கூட நான் வெளிப்படுத்தல. நம்ம ஒரு ஜேர்னலிஸ்டா இன்னும் அது வழக்கு விசாரணை நடக்குது, அந்த பெண் இனி நீதிமன்றத்துல என்ன, காவல் நிலையத்துல என்ன வாக்குமூலம் கொடுக்க போறாங்க என்பது போன்ற கேள்விகள்லாம் இருக்கு. பட் இதுல மூன்று சமூகங்கள் வந்து ரொம்ப முக்கியமா கொஞ்சம் சென்சிட்டிவா இருக்கக்கூடிய சமூகங்கள்ல ஒன்று முக்குலத்தோர் சமூகம், இன்னொன்று பட்டியல் சமூகத்துல இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகம், இன்னொன்று தென் மாவட்டங்களில் கணிசமா இருக்கக்கூடிய நாடார் சமூகம். இந்த மூன்றுல இல்லாத மென்மையான சமூகமா இந்த பகுதிகளில் பார்க்கப்பட்ட சமூகங்கள்ல ஒன்று பிள்ளைமார் சமூகம், இடபிள்யூஎஸ்ல பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல வரக்கூடிய. சில மாதங்களுக்கு முன்பு ஒரு சம்பவம் நடந்துச்சு திருநெல்வேலியில. கம்யூனிஸ்ட் ஆபீஸை அடிச்சு உடைச்சிட்டு அந்த பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவங்க கலவரம் பண்ணதா வழக்கு தொடரப்பட்டிருந்துச்சு. அப்ப எந்த அளவுக்கு நெல்லையில புதிது புதிதாக ஜாதியம் வேரூன்றிட்டு தானே வருது. அப்ப அரசு எந்திரத்தினுடைய நடவடிக்கை இன்னும் எவ்வளவு கண்காணிக்கப்படணும் அப்படிங்கக்கூடிய தேவை இதுக்குள்ள இருக்குல்ல. அப்ப ஒரு இங்க மற்ற சமூகங்கள்ல இருந்து அது குறைந்து கொண்டே வர வேண்டுமா? இதுவரை அப்படியான சிக்கல்ல இல்லாத சமூகங்கள்லாம் புதிது புதிதா உள்ள வர்றாங்கல்ல. அப்ப இந்த நடைமுறை சிக்கல் எங்க நடக்குது? அப்ப அரசால் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும், ஜாதியை கடந்த ஒரு மனநிலை வேணும். நான் உண்மையிலே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன் பிரதீப். மாரி செல்வராஜ் படங்கள்லாம் எவ்வளவுதான் சமூக புரட்சியை விதைத்திருந்தாலும் கூட நீங்க திருநெல்வேலியில அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது பார்த்தா நடிகர்களை விட அவருக்கு பெரிய கட் அவுட் வைப்பாங்க. அது காரணம் என்ன? அந்த ஜாதிய பின்புலத்தினுடைய அடிப்படையில் வைக்கப்படக்கூடிய கட் அவுட்டா இருக்கு. நான் பரியேறும் பெருமாள் தொடங்கி பல நல்ல படங்களை பொது சமூகத்துக்கு அவர் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா அவரை அவரை அவர்கள் ஒரு ஒரு அடையாளமாக மாற்றுவதற்கான முயற்சி. நடிகர் கார்த்திக் படங்கள் வந்துச்சுன்னா ரஜினி படத்தை விட எங்க பெரிய கட் அவுட் வைப்பாங்க திருநெல்வேலி. கார்த்திக் நடிக்கிறது இல்லை பெருசா, பட் அவருடைய படங்கள் வருகிற பொழுது நான் திருநெல்வேலியில சட்டக்கல்லூரி படித்துக் கொண்டிருந்தேன் அந்த காலத்துல. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான கட் அவுட் வைப்பாங்க. ரஜினி படத்தை கூட அவ்வளவு கட் அவுட் இருக்காது. எனக்கு கொஞ்ச நாள் அந்த அரசியலே புரியாது. கல்லூரி மாணவர்களா இருக்கிற பொழுது ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் படிக்கிற பொழுது கார்த்திக் இந்த ஊர்ல இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்கன்னா எல்லாமே ஜாதியால் கட்டமைக்கப்பட்ட ஒரு மண்களாக அது இருக்கு. அப்ப
இப்ப கவின் ஃபேமிலி என்ன எதிர்பார்க்கறாங்க இந்த விஷயத்துக்கான இதுல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு அவங்க அரசாங்கத்திடம் கேட்பது என்ன?
நிச்சயமா இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது வேற எதுவும் இல்ல. அந்த நான் முன்னரே குறிப்பிட்டதை போல உரிய அந்த வேலை வாய்ப்புகளை பெருக்குவதற்கான முகாம்கள் அது போன்ற விஷயங்களை பண்றது ஒன்று. படித்து முடித்த இளைஞர்களை கண்காணிக்கணும். சோசியல் மீடியாவுல கண்காணிப்பு செய்யணும். இன்னைக்கு எத்தனை ஜாதி குழுக்கள் இருக்கு, எத்தனை ஜாதி அமைப்பு போஸ்ட் போடுறதுல நீங்க பார்க்கலாம். நான் நான் வந்து இந்த சேனலை பாக்குற சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நான் சொல்றேன், ஏதோ ஒரு ஜாதி பெயரை போட்டு நெல்லை நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, பேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல பாருங்க, ஜாதி பெருமையை பேசி போடுவாங்க. கையில அறிவாளை வைத்துக் கொண்டு போடக்கூடிய எத்தனையோ இளைஞர்களை காவல்துறை எச்சரித்து அனுப்பினாங்கன்னா நாம இங்க நெல்லையில செய்தி படிக்கலாம்.
ம், ம்.
சோ அப்ப அது போன்ற குழந்தைகளை கண்காணிக்கணும் முதல்ல பேரண்ட்ஸ்.
ம்.
இந்த இந்த இப்ப இந்த அப்பாவும் அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணி கொலை செய்து அனுப்பி விட்டாங்களா இல்லையாங்கிறதுலாம் நமக்கு வாக்குமூலத்துலதான் தெரியும்.
ம்.
பட் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில அவர்கள் இருக்கிற தைரியத்துல கூட இவன் பண்ணிருக்கலாம். இருபத்தோரு வயசுல சுர்ஜித் வந்து இவ்வளவு பெரிய ஒரு கொலை அப்படிங்கிற ஆயுதத்தை கையில எடுக்கிறான். வீட்டுல இருக்கக்கூடிய பையன் ஒரு அரிவாளை கொண்டுட்டு போறான் பொது இடத்துக்கு, அவனே போய் காவல் நிலையத்துல சரண்டர் ஆகுறான். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு கோர்க்கப்பட்ட காட்சிகள் போல இருக்குல்ல. இப்ப நாமளே ஒரு ஒரு வீட்டுல பாக்குறோம், பக்கத்து வீட்டு பையன் இருபது வயசு பையன் தப்பு பண்ணிட்டான்னா ஐயோ போலீஸ்ல சிக்கிறக்கூடாதுன்னு ஓடிடுவான். அவன் போய் போலீஸ்ல சரண்டர் ஆகுறான்ல, போய் சரண்டர் ஆகக்கூடிய தைரியம் வருது இல்ல.
ம், ம். ம்.
அது எல்லாமே ஒரு ஒரு ஜாதி என்கிற ஒரு புள்ளியை கடந்து எல்லாரும் மனிதர்கள் என்கிற புள்ளியை நோக்கி நெருங்குவதற்கான ஒரு நெல்லையும் தூத்துக்குடியும் வரணும். அப்படி வந்தா மட்டும்தான் இதுக்கு நிரந்தர தீர்வு. இப்ப மக்கள் மத்தியில தான் மனமாற்றம் வேணும். மக்கள் தான் மனதால் மாற்றத்தை உருவாக்கணும். யாரும் வந்து எத்தனையோ படங்கள் எடுத்துட்டாங்க, எத்தனையோ படங்கள்ல காட்டிட்டாங்க, ஜாதியாலும் மதத்தாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஓகே.
அதை கடந்து ஆனா முன்னாடி இருந்ததுக்கு குறைந்திருக்கிறது, ஆனா இன்னுமே குறையணும், முற்றிலும் இல்லாத ஒரு தன்மையா வரணும். அதுக்கு அரசும் அந்த மாவட்டங்களை கண்காணிக்கணும். ரொம்ப குறிப்பா காவல்துறை நான் சொன்னது போல சமூக வலைதளங்களை கண்காணிக்கணும், சோசியல் மீடியாஸ.
ம்.
அதுதான் அடுத்தடுத்த இளைஞர்களை அப்படி மடைமாறுவதற்கான ஒரு வாசலாக இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத தான் நான் பாக்குறேன்.
ம். இல்லப்பா, அஜித் குமார் திருப்புவனம் சம்பவத்துல அரசாங்கம் காட்டின வேகம், அதற்கு வந்து ஒரு தீர்வு கொண்டு வரணும் அப்படின்ற இதுல அவங்க பண்ண ஒரு விஷயம் வந்து ஏன் கவின்க்கு பண்ணல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் இருக்கு.
ஆமா, நிச்சயமா இருக்கு. ஏன்னா வந்து கவிஞனுடைய குடும்பத்தினர் இப்ப போராடிட்டு தான் இருக்காங்க. உடனே வாங்கல, நான் பேசுகின்ற ஒரு மூன்று மணி நாலு மணி வரையும் வாங்கல. பட் அவங்க வந்து அப்பா அம்மாவை கைது பண்ணணுங்கிறாங்க. அது ஏன் வேகம் காட்டலாம்? ஒரே காவல்துறை ரத்தமாக இருக்கு. அப்பாவும் அம்மாவுமே போலீஸா இருக்காங்க. நேற்று போய் பாளையங்கோட்டை ஏசி கூட உத்தரவாதம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க, நாங்க நாளைக்குள்ள கைது பண்ணிடுவோம். ஆனா இன்று மாலை வரை கைது பண்ணல. நீங்க குறைந்தபட்சம் அவர்களை கைது செய்து விசாரிங்க, விசாரித்து விட்டு சொல்லுங்க அவர்கள் குற்றவாளிகளா இல்லையா என்பதெல்லாம் பின்னாடி கோர்ட்ல பாத்துக்கலாம்.
ம், ம்.
பட் அவருடைய கோரிக்கை அதுதானே, ஒரு பையனை இழந்துட்டாங்கல்ல, அதை செய்யணும்ல குறைந்தபட்சம். அதில் மெத்தனம் காட்டுறாங்க. அது இவர்கள் காவல்துறை என்பதனால் ஒரு அதிகார துஷ்பிரயோகம் செய்வதாக அந்த மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ம். அது தெளிவுபடுத்த வேண்டியது காவல்துறையோட கடமை அது.
அது ஒன்று. கண்டிப்பாக காவல்துறைக்கு கடமை இருக்கு. அதை காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழக அரசுக்கும் இருக்கு. ஏன்னா முதல்வருடைய துறை அது. அந்த துறையை மக்கள் சந்தேகிக்கிற பொழுது அதற்குரிய விளக்கத்தை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஆஹ் முதல்வருக்கே இருக்கு. அதனால காவல்துறையை அவர் வந்து செயல்படுவதற்கு அதற்கான விளக்கத்தை கொடுப்பதற்கும் தூண்டணும். இன்னொன்று, அந்த பெண் அந்த பெண் என்ன வாக்குமூலம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது முக்கியமானதா இருக்கு. ஏன்னா நெல்லை மகளிர் காவல் நிலையம் போலீசார் போய் அந்த பெண்ணை விசாரணை நடத்துறாங்க.
ம். ம்.
இப்ப என்ன சிக்கல்னா, இந்த பையன் காதலித்திருக்கிறார், அதனாலதான் இந்த கொலை நடந்திருக்கு. இந்த பையன் வந்து ரெண்டு தலைமையும் காதலித்ததுனால்தான் அந்த பையன் அடிக்கடி வந்திருக்கான். மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய கவின் அடிக்கடி சொந்த ஊருக்கு வந்திருக்கான்.
ம், ம்.
வந்திருந்து அவங்க தாத்தாவை கூட்டிட்டு போய் காட்டுறதா இருக்கலாம், உறவுகளை கூட்டிட்டு போய் காட்டுறதா இருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கான். பட் இதுல எனக்கு இப்ப என்ன வருதுன்னா, என்ன ஒரே ஒரு சந்தேகம் வருதுன்னா, ஒரு ஜேர்னலிஸ்டா இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி இருக்க போகிறது? ஏன்னா அந்த பெண்ணினுடைய லவ் பண்ண பையன் இறந்து போயிட்டான், அந்த பெண்ணினுடைய தம்பி இப்ப ஜெயிலுக்குள்ள போக போறான், அப்பா அம்மா மீது வழக்கு நடவடிக்கை பாய்கிறது.
ம்.
இப்ப இந்த பொண்ணு அதே ஸ்டாண்ட்ல நாங்கள் இருவரும் காதலித்தோம் என்று சொன்னா மட்டும்தான் இந்த வழக்குல ஒரு ஆணவ கொலை என்கிற ஒரு பதம் நிற்கும் கடைசி வரை. சோ இந்த பெண் காதலுக்கு உண்மையாக இருக்க போகிறாளா அல்லது இந்த பெண்ணினுடைய நடவடிக்கை எப்படி மாறப்போகிறதுங்கிறத பொறுத்து தான் இந்த வழக்கினுடைய போக்கெல்லாம் நம்ம பேச முடியும்.
ம், ம்.
சுவாதி ராம்குமார் சம்பவம் அதே நெல்லை மண்டலத்தை சேர்ந்த ஒரு வழக்கு தான்.
ம், ம்.
ராம்குமார் ஒருதலையாக காதலிச்சான் தான் கடைசி பேசப்பட்டது. சோ அதனால அது மாதிரியான சிக்கல்கள்லாம் இதுக்குள்ள சங்கிலி தொடரா நிறைய சிக்கல்கள் இருக்கு.
ம்.
அந்த மாதிரி சிக்கல்கள் எதுவும் இருக்குமோ என்கிற சந்தேகத்துலதான் அந்த மக்கள் இன்னைக்கு வர உடம்ப வாங்காம போராடுறாங்க. ஏன் ஏன் உடம்ப வாங்க மாட்டாங்க, ஏன் வந்து இவ்வளவு பெரிய போராட்டம் பண்றாங்க, ஏன் இமீடியட்டா கைது பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, இவர்கள் அதிகாரமிக்க பொறுப்புகள்ல இருக்காங்க.
ம்.
ஒரு எஸ்ஐ பொறுப்புங்கிறது ஒரு அதிகாரமிக்க பொறுப்பு தானே. ஒரு காவல் நிலையத்தை தன் ஆளுகைக்குள்ள வைத்திருக்காங்க.
ம்.
எஸ்ஐனா எத்தனை பேர் பழகிருப்பாங்க, எவ்வளவு போலீஸ் ஆபீசர்ஸ் பழக்கம் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த வழக்கினுடைய போக்கை நீர்த்து போக செய்துவிடக் கூடாது என்பதற்காக அவங்க இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அரசும் இதுல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதான் பார்வையாக.
ஓகே, என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்க கருத்திற்கும் நேரத்திற்கும் நன்றி. Thank you.
நன்றி, ரொம்ப நன்றி.